மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7434வது நிகழ்வு உங்களுக்கு. இந்த நிகழ்வு பெண்வழிச் சேறல். பெண்வழிச் சேரல்ல எட்டாவது திருக்குறளையும் 908வது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள வழியாக இணைய இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது 908வது திருக்குறள், பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்தில் எட்டாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்குறள்: நட்டார் நட்டார் குறை முடியார், நட்டார் குறை முடியார் நன்று ஆற்றார் நல் நுதலால் பொட்டாங்கு ஒழுகுபவர். அதாவது இதுல வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நன் நுதலால் சிறந்த நுதல், அதாவது ஒரு நெற்றியினை உடையவர், அது ஒரு நல்ல அழகுள்ள நெற்றியினை உடையவள் இல்லாள். அப்படின்னா அந்த பெண்ணை வந்து குறையா அவங்க சொல்லலை. ஏன்னா குறையா சொல்லணும்னா வேற வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாம். ஒரு அழகான நெற்றியை உடையவள், அந்த அழகான நெற்றியை உடையவளுடைய நெற்றியில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பொட்டு போல அந்த பெண்ணை ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆடவன், அதாவது கணவன், காதலன், இப்படி வேணா வச்சுக்கலாம். ஒரு ஒரு பெண் சார்ந்து, அதாவது அந்த பெண் என்ன சொல்றதுன்னா, ஒரு பெண் மீது பற்று இருப்பவன். இது வந்து காமம் சார்ந்தது அப்படின்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படியும் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் தப்பும் இல்லை. நன்முதலால் பொட்டு ஆங்கு ஒழுகுபவர், அந்த ஒரு நல்ல நெற்றியை உடையவர்களுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய பொட்டு போல ஒட்டி கொண்டிருப்பவர். இங்க அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நட்டார். நட்டார் அப்படின்னா நண்பர்கள், குறை முடியார், நட்டார் குறை முடியார். நண்பர்களுக்கு தேவையானது உதவி கேட்டு வரக்கூடியவர்களாக இருக்கலாம். நண்பர்களுடைய குறைகளை அறிந்து அவர்களுடைய குறைகளை சரி செய்ய மாட்டார்கள்.
அடுத்தது நன்று ஆட்டார், நல்ல செயல்களை முடிக்க மாட்டார்கள். இதுதான் வந்து இங்க இந்த திருக்குறள் சொல்லுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கருத்தை நம்ம ஏத்துக்க முடியல. அவன் மனைவி, அவன் காதலி, அவன் காதலிக்கிறான், காதலிச்சுட்டு போறானே, அப்படி அவன் இருக்கிறதுனால அவன் கெடுதல் செய்வான், அதாவது கெடுதல் செய்வான்னு வள்ளுவர் சொல்லல, ஆனா நல்லது செய்ய மாட்டான் அப்படின்றது வள்ளுவர் சொல்கிறார். அது எப்படி அப்படின்றது புரியல. உலக அப்பனா நீங்க யோசிச்சீங்கன்னா ஒவ்வொரு துறவியுமே தப்புதான். அதாவது குடும்ப வாழ்க்கையை விட்டு ஓடி ஒளியக்கூடிய துறவிகள் தவறானவர்கள். அவங்க வந்து என்ன பண்றாங்க, யாருக்கு உதவி செய்யறாங்க? யாருக்கும் உதவி செய்யல. ஒரு பதவியில போய் உட்கார்ந்தவர்கள் யாருக்கு உதவி செய்யறாங்க? உதவி செய்யல. சரி, காமராஜரையே எடுத்துக்குவோம். காமராஜர் அப்படி என்ன பண்ணாரு? அவர் நண்பர்களுக்கு செஞ்சாரா? அவர் அறநிலையில் இருந்தார், அறநெறியின் அடிப்படையில் இருந்ததால் அவருடைய நண்பர்களுக்கோ அவருடைய ஜாதிக்காரர்கள் அவர் பெயரை பயன்படுத்தி கொண்டார்களே தவிர இவர் அவங்களுக்கு என்ன பண்ணார்? ஒண்ணும் பண்ணலையே. என்ன நண்பர்களுக்கு உதவலையே. அவங்களுடைய குறைகளை, அதாவது ஒருத்தர் எம்பிபிஎஸ் சீட்டு கேட்டு வர்றாரு, எம்பிபிஎஸ் சீட்டு கேட்டு ஒரு கல்லூரி சீட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு? இங்க பாரு, அங்க வேணா கல்லூரியில இன்னொரு 30 சீட்டு இன்க்ரீஸ் பண்ண, அதுல உனக்கு உன்னுடைய மகனுக்கு இடம் கிடைச்சா படிச்சுக்குவான், இல்லாட்டி என்னால முடியாதுன்னு தானே சொல்றாரு. அப்ப நான் வள்ளுவர் சொல்வது போல இது ஒரு பெண் சார்ந்தும் இல்லையே காமராஜர். அப்ப நன்று செய்யல, நண்பர்களுக்கு நல்லது செய்யல, நண்பர்களுடைய குறைகளை சரி செய்யல. நீங்க யார் சார்ந்து அது நன்மையுடையது அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்பனா ஒரு துறவி பற்றற்று இருக்கிறார், அவர் வந்து நல்லது செய்யல, அதனால அவர் கெட்டவன் சொல்லிட முடியுமா? தன்னுடைய மனைவி மீது அன்புடையவன் தவறானவன், அவன் வந்து நல்லது செய்ய மாட்டான், அவன் கெட்டவன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இது இந்த காலம் எந்த காலம் எடுத்துக்கிட்டாலும் அதை நம்ம ஏற்றுக்க முடியவில்லை என்பதை மட்டும் இங்கே சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம ஒரு என்ன சொல்றது, முதல்ல இன்னைக்கு நான் ஆனந்திட்ட கேட்பேன். ஆனந்தி அவர்கள் வாங்க, அடுத்த ஐயா கிட்ட.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம்.
தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர்களுக்கும் துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய வழிகாட்டி வாழும் வரலாறு தமிழ்ச்செம்மல் நம்முடைய பெருமைக்குரிய கோபாலையா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இன்னைக்கு திருக்குறளும் எடுத்து
மிகச் சிறப்பாக அதில் இருக்கக்கூடிய பொருளை சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்று கருத்தையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. நானும் அந்த திருக்குறளை திரும்பி திரும்பி படிச்சு பார்த்தேன். வள்ளுவர் நிச்சயமாக எந்த ஒரு பெண்ணையும் இல்ல ஒரு பெண்ணோடு உறவோடு இருக்கக்கூடிய, நீங்க சொன்ன மாதிரிதான் மனைவியோ காதலியோ ஒரு நல்ல உறவோடு இருக்கக்கூடியதனால மத்தவங்களுக்கு நன்மை செய்ய மாட்டான்னு நிச்சயமா சொல்லியிருப்பாரா அப்படின்னு தான் எனக்கும் அந்த கேள்வி இருந்துட்டே இருந்துச்சு. அதை நீங்க தெளிவுபடுத்துற மாதிரி உங்களுடைய கேள்வி இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி எதுவும் கெடுதல் செஞ்சிருவான், ஒரு பெண் கிட்டே மயங்கி இருக்கிறவன் இன்னொருத்தங்களுக்கு கெடுதல் செஞ்சிருவான்னு அவர் சொல்லல. அவரு நல்லதும் செய்ய மாட்டான், மத்தவங்க குறைகளை களைய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதை என்னாலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில தான் எனக்கும் மனசு இருக்கு. இன்னும் இன்னும் இதை இன்னும் ஆழமா யோசிக்கணும் போல இருக்கு. தங்களுடைய அறிவார்ந்த சிந்தனைக்கு மிக்க நன்றி. முதலில் அழைத்தமைக்கும் நன்றி. நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது நம்ம ஐயா அவர்களை அழைச்சிட்டேன். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் தமிழ் பரப்பும் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பை இணைய இருக்கின்ற அத்தனை தமிழ் இளைஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருக்குறள் 908. பெண்வழி சேருவதனால் ஏற்படக்கூடிய நல்லது அல்லது தீங்கானது. நட்டார் குறைமுடியார். நட்டார்னா நண்பர்கள்னு சொல்லிட்டாங்க. நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார். யாரு இதை ரெண்டையும் செய்ய மாட்டாரு அப்படின்னு கேட்டா, நல் முதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். என்னுடைய நூல்ல அப்படிதான் பதிவு பண்ணியிருக்காங்க, பெட்டாங்குன்னு போட்டிருக்காங்க. பெட்டாங்கு ஒழுகுபவர். இப்ப இதுல முதல் நிலையில என்ன சிந்திக்க வேண்டியது இருக்கு? நல்ல ஒளி பொருந்திய விருப்பத்திற்குரிய மனத்திற்குரிய நெற்றியை உடைய பெண்ணானவள், அவளுடைய வழியிலே நடக்கக்கூடிய ஆடவன் நண்பர்களுக்கு உதவி செய்ய மாட்டான். நன்று ஆற்றார், நல்ல செயல்களையும் அவன் செய்ய மாட்டான். சரி, இதுல என்ன பொருள் இருக்கு அப்படின்னு பாக்குற போது, அந்த பெண்ணை பார்த்தவன் அந்த பெண்ணின் வழி செயல்படக்கூடியவன் இந்த ரெண்டு செயலும் செய்ய மாட்டான்னா அந்த ஆடவன் வாழ்வதில் அர்த்தம் இல்லாம போயிருமே. நண்பர்களுக்கும் உதவ மாட்டான், நல்ல அறச்செயல்களையும் செய்ய மாட்டான். அப்போ இவனால விளையக்கூடிய நன்மை என்ன? இது ஒரு கேள்வி. அடுத்தது, இந்த தலைப்பே நம்மளுக்கு இந்த அதிகாரம் பேசுறதுல இருந்தே கொஞ்சம் சோர்வை தான் உருவாக்குகிறது. ஏன்னா பெண் வழி சேர்ந்து அவங்க நல்வழி காட்டுறாங்க, நல்வழி காட்டல. நமக்குன்னு சில அறிவு இருக்கு ஆடவருக்கு, அதன் வழி செயல்படுகின்ற பொழுது அப்ப நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அந்த பெண் சொல்வதை கேட்டு அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அறிந்து எது சரியோ அதன் வழி செயல்படுதல் தான் ஆண்மகனுக்குரிய செயல்பாடாக இருக்க வேண்டும். ஆனால் நண்பருக்கும் உதவி செய்ய மாட்டான், அறச்செயலும் செய்ய மாட்டான்னா அது ஏற்புடையதாக இல்லை என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்புக்கு நன்றி ஐயா, நன்றி. தொல்காப்பிய தொண்டர் ஐயாவுக்கு வணக்கம்.
வணக்கம் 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 ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எத்தனாவது குறள்?
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி.
என்ன குறள?
908.
ஐயா 908ங்க.
நட்கார் குறை முடியார். அதான்.
நன்றி நன்றிங்க. மீண்டும்.